பெங்களூரு ராஜகோபால் நகர் பகுதியில் நடந்த இரட்டை மரணம் சம்பவம் உள்ளூர் மக்களை அதிர்ச்சியடைய செஞ்சிருக்கு. பழக்கம் நெருக்கமான உறவாக மாறி பின்னர் அதே உறவே இருவரின் உயிரையும் காவு வாங்கியிருக்கு என்பதை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அப்பகுதியைச் சேர்ந்த 49 வயதான லலிதா தொழிற்சாலையில் வேலை செய்து வந்திருக்காங்க. கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக தனித்தனியாகவும் வாழ்ந்து வந்திருக்காங்க. 51 வயதான லட்சுமி நாராயணாவுடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டு அவரும் மனைவியை பிரிந்து தனியாகவும் வாழ்ந்து வந்திருக்காங்க. இந்த பழக்கம் நெருக்கமான உறவாக மாறி இருவரும் திருமணம் செய்து கொள்ளாமலேயே 10 ஆண்டுகளாக கணவன் மனைவி போல் வாழ்ந்தும் வந்திருக்காங்க. சில மாதங்களாக லலிதாவின் நடத்தையில் மாற்றம் ஏற்பட்டதாக நினைத்த லட்சுமி நாராயணா அவர் வேறு ஒருவருடன் தொடர்பில் உள்ளார் என சந்தேகித்து அடிக்கடி தகராறு செய்து வந்திருக்காங்க. சம்பவத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருவருக்கும் கடும் தகராறு ஏற்பட்டது. கோபத்தில் உச்சிக்கு சென்ற லட்சுமி நாராயணா வீட்டில் இருந்த சேலையை பயன்படுத்தி லலிதாவின் கழுத்தை நெரித்ததால் அவர் மூச்சு திணறி உடனடியாக உயிரும் இழந்திருக்காங்க. இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா குற்ற உணர்ச்சியில் மின்விசிறியில் கட்டி தூக்கிட்டு உயிரையும் மாய்த்து கொண்டிருக்காரு. மறுநாள் காலை அக்கம் பக்கத்தினர் இந்த துயர சம்பவத்தை கண்டு போலீசாருக்கும் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. ராஜகோபால் நகர் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து இருவரின் உடல்களையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. வழக்கு பதிவு செய்யப்பட்டு இரட்டை மரணத்தின் பின்னணி குறித்து போலீசார் தீவிர விசாரணையும் நடத்தி வராங்க. பெங்களூருவை உலுக்கிய இந்த சம்பவம் உறவுகளில் நம்பிக்கை மற்றும் பொறுமையின் முக்கியத்துவத்தையும் மீண்டும் ஒரு முறை உணர்த்துகிறது. ஸோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம டெய்லியும் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.